அனைவருக்கும் வணக்கம். ஹயக்ரீவர் ஜெயந்தி 2024 ஆகஸ்ட் 19ஆம் தேதி வருது.
அது தூக்கம் இல்லையா?
வைக்கவே மாட்டேன்.
ஹயக்ரீவர் என்பது குதிரையோட தலை, மனித
ஆமா, அந்த மாதிரி
அப்புறம் சீக்கிரம் அவங்கக்கிட்ட ஒரு புதுசாக கொடுத்தான் சொல்லணும்.
உடலும் கூடிய விஷ்ணுவின் தனித்துவமான அவதாரம். இந்த அவதாரத்தின் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசுரர்களிடமிருந்து திருடப்பட்ட வேதங்களை மீட்டெடுப்பதற்காக எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம்
வச்சிருப்பாங்க. அதான் ஸ்டாம்பு இல்லைன்னா ஸ்டாம்பு வைக்கும் அப்படின்னு.
ஆமாம், புதுசாக கொடுத்தான் சொல்லணும்.
தான் இந்த ஹயக்ரீவர் அவதாரம். இந்த அயக்ரீவருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்கு உகந்த கடவுள். குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு வரவில்லை என்றால் புத்தி சுவாதீனம் இருக்கக்கூடியவங்க, இதுமாரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுறதால நல்ல விஷயங்கள் உடனே நடக்கும்.
ஐயோ, பூ பிஞ்செல்லாம் வெட்டக்கூடாது. எல்லாம் காய் சீசன் முடிஞ்சோன்னா எல்லாம் சுத்தமாக வெட்டணும்.
ஹயக்ரீவர் மந்திரம் உங்களுக்கே தெரியும். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல் ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவர் முபாஸ்மகே. இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 டைம் சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் வழிபாடு பண்ணிவிட்டு அயக்ரீவரை நினச்சி கும்பிட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய எல்லா தடமான பிரச்சனைகளும் நீங்கி படிப்பில் ஒரு முன்னேற்றத்தை காண்பாங்க.
இங்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது.
இது கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுறது விசேஷம். உங்கள் ஏரியாவை பக்கத்தில் எங்கேயாவது கோயில் இருக்கான்னு பார்த்து கண்டுபிடிச்சி போய் வழிபாடு பண்ணிக்கோங்க.